இனிய காலை வணக்கம் அன்பு உறவுகளே. இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் RJ Nithya. இன்று நம்ம பார்க்கக்கூடிய மனிதர் நம் அனைவருக்கும் மிகவும் பரிச்சயமானவர். டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாருடைய நினைவு தினம் இன்று. அவரை பற்றிய ஒரு சிறு தொகுப்பு தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இவருடைய பிறப்பு 1886 முதல் 1968 வரை. தேவதாசி முறையை ஒழிக்க காரணமானவர். பால்ய விவாக தடுப்பு சட்டம் இயற்ற போராடியவர். உடன்கட்டை ஏறுதலை எதிர்த்து விதவை மறுமணத்திற்கு ஆதரவு தந்தவர். பெண் கல்விக்காக குரல் கொடுத்தவர். பெண்ணுக்கு வாக்குரிமை மற்றும் சொத்துரிமை கிடைக்க போராடியவர். அடையாறு புற்றுநோய் மருத்துவமனை தொடங்கப்பட காரணமானவர். சென்னை மாகாணத்தின் முதல் பெண் சட்ட மேலவை உறுப்பினர். இப்படி இன்னும் பல செய்து சமூகத்துக்காகவே வாழ்ந்து மறைந்த இந்தியாவின் முதல் பெண் பயிற்சி மருத்துவர் முத்துலட்சுமி அம்மையாருடைய 56வது நினைவு தினம் இன்று. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.